அந்த பாட்டுல லட்சுமி அம்மா கையில இருந்து சில்லற காசு அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கு அந்த படத்துல பாத்தீங்கன்னா. மூணாவது ஒரு துர்கா தேவி, அந்த அம்மா வந்து வீரம், கையில சூலாயத்தோட இருக்கு. அப்ப கல்விக்கு கடவுள் சரஸ்வதி, செல்வத்துக்கு கடவுள் லட்சுமி, வீரத்துக்கு கடவுள் துர்கா. இது மத நம்பிக்கை. ஆனால் உண்மையிலேயே ஆண்களுக்கு நிகராக பெண்களையும் கல்வி கற்க வைத்து புதுமை பெண் என்ற திட்டத்தின் மூலம் இன்னைக்கு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் பெண்கள் கல்லூரியில் அதிகமாக சேர வைத்து இந்த உலகத்தில் பெண்களை சரஸ்வதிகளாக மாற்றிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அதே மாதிரி லட்சுமி கையில் அப்படியே சில்லற காசு கொட்டும். அந்த அம்மாவை கும்பிட்டா நம்மளுக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை. ஆனா இன்னைக்கு பெண்களை பொருளாதாரத்தில் தலை நிமிர வைத்து மகளிர் உரிமை தொகை என்ற அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டு அவர்கள் இன்னைக்கு நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு தங்களுடைய செலவை தாங்களே இன்னைக்கு மீட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பெண்களை கையில் காசு கொடுத்து செல்வத்தை கொடுத்து லட்சுமியாக மாற்றிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. குனிஞ்சதலை நிமிராம நடக்கணும். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. ஒரு பொண்ணுன்னா பயப்படணும். ஏய் பயமா இருக்கு அப்படின்னா தான் பயப்படுது. நல்ல பிள்ளை, பிள்ளைய அருமையா வளர்த்துருக்காங்க. சத்தம் போட்டாலே பயப்படுது. மடம் அப்படின்னா என்னன்னா எது கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லணும். அதான் அருமையான பொம்பளை பிள்ளை. உங்க அப்பா வேற என்ன? தெரியாதுங்க. உங்க ஊர் பேர் என்ன? தெரியாதுங்க. இப்பதான் ஒரு பொண்ணை கட்டிட்டு வந்திருக்கான் ஒருத்தன். அவர் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, போய் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறாத, எது கேட்டாலும் தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்லு, நிம்மதியா இருக்கலாம் நீ அப்படின்னு ஒரு கிழங்கி பிட்டை போட்டு விட்டுருச்சு. கல்யாண ஊர்வலத்துல வர்றாங்க, மாப்பிள்ளை பொண்ணை கூப்பிடுறேன், இந்த வேணுமா இங்க பாரு, சொல்லுங்க, என்ன பேசுறேன்னு தெரியல. அந்த மரம் என்ன மரம் அப்படின்னு மாமரத்தை காட்டுறேன். கிழவிதான் என்ன சொல்லியிருக்கு, எது கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லி, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவன் அசந்துட்டான், மாமரம் கூட தெரியாம அப்படியாடா பிள்ளைய வளர்த்துருப்பாங்க. வண்டி போயிட்டே இருக்கு. இந்திரி என்ன அந்த மரம் என்ன மரம்னு பூவரச மரத்தை காட்டுறேன். ஆனா நமக்கு ஒண்ணும் தெரியாது. பூவரச மரம் கூடயா தெரியாது, பிபி செஞ்சு ஊதுனது இல்ல. போயிட்டே இருக்கு. சந்தேகப்பட்டேன், இது ஏதோ நடிக்குதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. தென்னை மரத்தை காமிச்சிருக்கேன். அது என்ன மரம்? ஆ அதெல்லாம் அப்ப உனக்கு ஒண்ணும் தெரியாது, உங்க ஒப்பையும் உன்னை கொத்தி கொத்தி வளர்த்தேன். ஆ கடுப்பாயிருச்சு. வண்டியை நிப்பாட்டுறேன். அது என்னன்னு கேட்டிருக்கான். சோள கருது விளைஞ்சிருக்கு, நமக்கு ஒண்ணும் தெரியாது. வண்டியை நிப்பாட்டு. சோள கருது ரெண்டை எடுத்து உடைச்சு ஓங்கி இப்படி அடிக்க போயிருக்கான். அடிக்காத மாமா, மாமரமா பூமரமா வளர்ந்து நிற்கும் தென்னை மரமான்னு சொல்லட்டி அடிக்காத மச்சான், சோள தட்டையால நான் பாரு. மாமரத்தை சொல்லிட்டா, பூவரச மரம் சொல்லிட்டா, தென்னை மரம் சொல்லிட்டா, சோளத்தட்டை எல்லாம் தெரியுது. தெரிந்திருந்தும் தெரியாமல் இருப்ப அந்த குணத்துக்கு பேர் தான் பயிர்ப்புங்கிறான். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இந்த குணங்களை வைத்து பெண்களை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் பெண்களை காவல்துறை அதிகாரிகளாகவும் கலெக்டராகவும் மாற்றுவதற்கு அவர்களுக்கு கல்வி என்ற ஆயுதத்தை கொடுத்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் செய்த தியாகங்கள் எத்தனை தியாகங்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சிறைச்சாலையில் இருந்தபோது அவர் அரெஸ்ட் பண்றதுக்கு எஃப் ஜே அருள் அப்படிங்கிற ஒரு போலீஸ் கமிஷனர் அண்ணா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படி உட்கார வச்சிருக்காங்க. அண்ணா முன்னாடி அப்படி சிகரெட் குடிக்கிறார். யாரு? அந்த F J Arul commissioner. You are Mister Annadurai? Yes. You are struggling struggling for Tamil language. Anna தோல்ல போட்டிருக்க துண்டை அந்த லத்தியில அதை எடுத்து அது கீழே தூக்கி போடுறாரு. அண்ணா எடுத்து திருப்பி போட்டுக்கிறாரு. யாரு? ஒரு போலீஸ் கமிஷனர். இது நடந்து அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சிக்கு வந்துடுறாரு, முதலமைச்சர். அதே அதிகாரி தான் கமிஷனரா இருக்காரு. அண்ணா முதலமைச்சரா உள்ள உட்கார்ந்துருக்காரு, வெளியே நிக்கிறார் அந்த கமிஷனர். என்ன பாடுபட்டிருப்பான் யோசனை பண்ணி பாருங்க. அந்த ஆளு வந்து இப்படியே நிக்கிறாரு. அண்ணா அவர்தான் என் மனுஷன், அவர் மிஸ்டர் அருளை வர சொல்லுங்க அப்படின்னு வர சொல்லி அவர் அப்படியே அட்டன்ஷன்ல நிற்கிறார். சேரை கொடுத்து உட்காருங்க மிஸ்டர் அருள் அப்படின்னு தனக்கு முன்னாடி சேர்ல உட்கார வச்சு, என்னை நீங்க கொடுமைப்படுத்தினீங்கன்னு நினைச்சு உங்கள் கடமையிலிருந்து தவறாதீர்கள், உங்கள் கடமையை நீங்கள் சரியாக செய்யுங்கள், நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன்னு சொன்னார். தான் பேரறிஞர் அண்ணா. பாண்டிச்சேரியில ஒரு நிகழ்ச்சி நடத்தி முடிச்சுட்டு, ஒரு நாடகம் நடத்தி முடிச்சுட்டு வர்றப்ப கலைஞர் கொடுமையாக தாக்கப்பட்டு ஒரு சாக்கடையில குற்றுயிரும் குலையிருமா சாக பொழைக்க கிடக்கிறார். அந்த நேரத்தில் வாகனத்தில் ஒரு பெரியவர் வந்து யார் இந்த பையன் என்று காப்பாற்றி அந்த காயங்களுக்கெல்லாம் மருந்து போட்டு அந்த இளைஞனை காப்பாற்றிய அந்த பெரியவர் யார் என்றால் தந்தை பெரியார் என்ற அந்த பெரியவர் தான் அடிபட்டு சாக்கடையில் கிடந்த கலைஞரை காப்பாற்றி அப்படி தியாகம் செய்த இயக்கம். மிசாவிலே திருமணமாகி ஆறாவது மாதத்தில் ஒரு கைதியாக சிறைச்சாலைக்கு சென்று தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தியாகம் செய்த ஒரு தலைவர் தான் இன்றைய நமது தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர். இந்த தியாகங்களால் உருவானதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. எந்த நிலையிலும் திராவிட மாடல் ஆட்சியை யாருக்காக விட்டுத்தர மாட்டோம் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்தாம் பதினைந்தாம் நாள் மீண்டும் ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்ற போவது நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் தான் என்று சொல்லி அதற்காக இன்று முதல் உழைப்போம். நம்மை அச்சுறுத்தும் சக்திகளை கண்டு நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்று சொல்லி அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், யாருக்கும் அஞ்ச மாட்டோம், திராவிட கொள்கைகளை என்னாலும் பாதுகாப்போம் என்று சொல்லி டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை அண்ணன் அன்பரசு அவர்கள். முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த அமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.